ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எங்கள் ஊரில் நடைபெற்ற வேளாண் வணிக கண்காட்சி மற்றும் பாரம்பரிய உணவு திருவிழாவை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
வணக்கம். சுந்தர பூங்கா இயற்கை வேளாண்மை, நீலமங்கலம். இந்த விவசாயம் பண்ணுற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருந்து கரெக்டாக செங்கல்பட்டுலேருந்து 26 கிலோமீட்டர் தூரத்தில் நீலமங்கலன்ற பகுதியில் இருக்குது. இது வட்டாரம் பார்த்தீங்கன்னாக்கா பவஞ்சூர் வட்டாரம். இங்கே வந்து நான் 94லேருந்து நான் வந்து இயற்கை விவசாயத்தை தொடங்கினது. அதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து பாரம்பரியமாக இயற்கை விவசாயம் தான் பண்ணின்னு இருந்தோம். இடையில வந்து ரசாயன உரங்கள்லாம் வந்தது போயிடுச்சு. ஆனால் நான் வந்து ஒரு சில காரணத்துக்காக வந்து இயற்கை விவசாயத்தை தொடங்க ஆரம்பித்தேன். காரணம் என்னன்னாக்கா, எல்லா மனுஷனுக்கும் ஒரு நோய் ஏற்படுறது இயல்பு. அது சரி பண்ணுறதும் நம்ம கையில் தான் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இயற்கையில் பார்த்தோம்னாக்கா மூலிகை தான் அதுக்கு உறுதுணையாக இருக்குது. இந்த மூலிகையில் பார்த்தோம்னாக்கா அப்போ எனக்கு வந்து மஞ்சக்காமாலை கூடிய நோய் வந்ததுனால அதை சரி பண்ணுறதுக்கு கீழாநெல்லி என்ற ஒரு மருத்துவத்தை சார்ந்த அதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல சிறந்த மூலிகை. அதை சாப்பிட்ட பிற்பாடு என்னோடய உடம்புலாம் சரியாயிடுச்சு. அப்போ தான் நான் எங்கள் அண்ணனோட உட்காந்து பேசினேன். இப்போ இந்த மாதிரி மூலிகைலாம் நம்மளுக்கு நல்லதை தரப்போ எதுக்கு ரசாயன உரம்லாம் பயன்படுத்தி இந்த விவசாயத்தை சிலர் பண்ணுறாங்க அப்படின்னு கேள்வி கேட்டப்போ, இல்லை நம்ம வந்து பாரம்பரியமாக பண்ணலாம் அப்படின்னு எனக்கு ஒரு கருத்தை கொடுத்தாங்க. அந்த நோய் தான் வந்து இன்றைய இயற்கை விவசாயத்துக்கு ஒரு உறுதுணையாக மாற்றத்துக்கான காரணம். நான் வந்து பார்த்திங்கனாக்கா ஒவ்வொன்றுத்தையும் வந்து ஒரு ஆய்வோடு தான் நான் பண்ணுவேன். அதனால தான் என்னோடய பேரை வந்து எங்களோட பேர் வந்து சுந்தர பூங்கா இயற்கை வேளாண்மை பேர் வச்சுருக்கோம். அதோடு இல்லாமல் ரிசர்ச் சென்டர், ஆராய்ச்சி நிலையம். இந்த ஆராய்ச்சி மூலமாக எங்களுக்கு என்ன பலன் கிடைக்குதோ அது வந்து மக்களும் வந்து பயனுறணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட கருத்துக்கள் எல்லாமே வானொலியில் ஒளிபரப்பாக இருக்குது, அதுக்கப்புறம் பொதிகையில் ஒளிபரப்பாக இருக்குது, அதுக்கப்புறம் மக்கள் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய இன்றைக்கி விவசாய மக்கள் நம்ம வீடு தேடியே வந்து நேரடியாக நம்மளோட இடத்தையே பார்த்துட்டு போகிறாங்க. என்னோடய கருத்து என்னென்னா, எந்த ஒரு பொருள் நீங்கள் வாங்கினாலும் நேரடியாக போய் அந்த இடத்த போய் பார்த்து நீங்கள் வாங்கினாக்கா அது சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க எப்படி பண்ணுறாங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம யூடியூப் சேனல் FooDual அந்த மேடம் வந்து இதை சிறப்பாக பண்ணின்னு இருக்காங்க. அதுக்காக ஒரு கருத்து கேட்புக்காக தான் இந்த நிகழ்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னாக்கா சிவன் சம்பான்ற ஒரு பாரம்பரிய ரகம். அது பார்த்திங்கனாக்கா இருக்கிறதுலையே ரொம்ப சன்ன ரகம், சாப்பாட்டுக்கு உகந்தது, ரொம்ப மெலிசாக இருக்கும். இது குழந்தைங்களாம் கூட விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. இன்றைக்கி சந்தையில் பார்த்தீங்கன்னாக்கா அதை தான் முதன்மையாக வந்து விரும்பி வாங்குறாங்க. அதுக்கு அடுத்து அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ரத்தசாலின்ற ஒரு நெல் இருக்குது, மைசூர் மல்லி இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு வகையான பாரம்பரிய ரகங்களும் நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். ஆனால் இங்கே வந்து பெரும்பான்மையாக என்ன பயன்படுத்துகிறாங்களோ அந்த வகையை தான் நாங்கள் பயன்படுத்தி கொடுக்குறோம். நம்மளுக்கு வந்து நம்ம பண்ணைக்கு வந்து முன்கூட்டியே முன்பதிவு செஞ்சவங்களுக்கு மட்டும்தான் பரிசு அடிப்படையில் அவங்களுக்கு என்ன தேவையான பொருளை கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா வேர்க்கடலை போட்டிருக்கோம், அதிலேருந்து எண்ணெயை உற்பத்தி பண்ணி கொடுப்போம். எள், நாட்டு ரக எள், இதையும் வந்து செக்காடி கேட்குறப்ப தான் கொடுப்போம். அதுக்கு முன்னாடி அவங்க ஆர்டர் என்ன வச்சுருக்கோமோ அது வரியாக வரிசை வரிசையாக போயிட்டுருக்கோம். கருப்பு கவுனி, அப்புறம் இந்த டயபெட்டிஸ்க்கு ஸ்பெஷலாக சொல்லக்கூடிய மணிச்சம்பா. இந்த மணிச்சம்பா தான் வந்து ரொம்ப சிறப்பான இடத்த பிடிக்குது. இது பார்த்திங்கன்னா சிவராமன் ஐயா வந்து சொல்லியிருப்பார், இந்த மெல்ல நீரிழிவை போக்கும் மணிச்சம்பான்னு ஒரு பாடல். இது வந்து குணப்பாடன்ற நம்ம முன்னோர்கள் எழுதிய அவங்களோட நூலில் இருக்குது. இது வந்து நானே சொல்லலை, இது அந்த நம்ம முன்னோர்கள் என்ன பயன்படுத்திட்டு போனாங்களோ அதை தான் பாரம்பரியமாக பண்ணிட்டு வரோம். இப்போ இந்த மாதிரியான உணவுகள்லாம் சாப்பிட்றப்போ நம்ம ஆரோக்கியமான உடம்பை பெறலாம், நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கலாம். இதுதான் வந்து இந்த ஒரு அடிப்படையில் தான் நாங்கள் வந்து இதை பண்ணிகிட்ருக்கோம். இதை வந்து நான் வச்சதுக்கு காரணமே, ரிசர்ச் சென்டர்னு வச்சதுக்கு காரணமே வந்து ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு ஆய்வை பண்ணி ஒரு முடிவை வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி அதன் அடிப்படையில் பார்த்தோம்னாக்கா நாங்கள் இடுபொருள்லேருந்து எல்லாமே வந்து நாங்களே தயார் பண்ணுறது தான். எங்ககிட்ட வந்து பசுமாடு இருக்குது, அந்த பசுமாட்டை வச்சு எல்லாத்தையும் பண்ணுறோம். அதுதான் வந்து ஒரு வாழ்வு ஆதாரம். அந்த விவசாயத்துக்கே தொடங்கக்கூடியது ஒரு பசுமாடு தான் வந்து வாழ்வை முதல்ல தொடங்கக்கூடியது ஆதாரம். அதை வச்சு தான் எல்லாத்தையுமே பண்ண முடியும். இப்போ இந்த மாதிரி படிப்படியாக படிப்படியாக பார்க்க சொல்ல ஒரு சுழற்சியை முடிக்கிறப்போ பார்த்தீங்கன்னாக்கா வேறு எந்த பொருளுமே வெளியிலேருந்து வராது. இது உள்ளுக்குள்ளவே எங்களுக்குள்ளவே ஒரு சுற்றுவட்ட பாதை, அதாவது உயிர் சூழல் சொல்லலாம். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒன்றின் பொருளை இன்னொன்றத்துக்கு பயன்படும். இந்த மாதிரி ஒரு பயன்பாட்டுக்கு வரப்போ நம்மளுக்கு வந்து எந்த ஒரு தீமையும் இருக்காது. அது அதோட வேலையை அதை அது செஞ்சுட்டு இருக்கோம். இப்படி தான் வந்து ஒவ்வொன்றா பண்ணி மக்களுக்கு வந்து தேவையானதை கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து என்னோடய தொலைபேசி எண்ணும் கொடுப்பாங்க. நீங்கள் எதனா உங்களுக்கு சந்தேகம் இல்லை மற்றபடி எதனா வேணும்னாக்கா நீங்கள் தொலைபேசியில் மாலை 7 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் பேசலாம். அப்படி ஃபோன் எடுக்கலைன்னா திரும்ப நானே கூப்பிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிறுதானியமும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிறுதானியத்தில் வந்து கேழ்வரகு தான் ரொம்ப ஸ்பெஷல். அதுதான் வந்து இன்றைக்கி இருக்கிற கால்சியத்தை நிறைய கொடுக்குது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா கழனியில் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வரப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேவுரு மாவை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி அடை சுட்டு தருவாங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா அதில் முருங்கைக்கீரை போடுவாங்க. அப்போது நம்மளுக்கு தேவையான கலோரி அதிலேருந்து கிடைக்கும். கால்சியம் வந்து அதிகமாக இருந்ததுனால வேலை செய்கிறதுனால அந்த முட்டி தேய்மானம் அதெல்லாம் அந்த பிரச்சனைலாம் சரி பண்ணும். இதெல்லாம் வந்து இயல்பாக இருந்தது. அதே மாதிரி வயல்வெளி வேலையில் பார்க்குறப்போ கூழ் தான் குடிப்பாங்க. கூழ் குடிக்கிறப்போ அந்த கால்சியம் நம்மளுக்கு வந்து அந்த சத்தை கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம தமிழர் வந்து தமிழரோட உணவை வந்து ஒவ்வொருத்தோட ஒன்றை சார்ந்து தான் இருந்தது. அதனால தான் நம்ம இன்று உலக அளவில் போற்றக்கூடிய நம்ம திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிருக்காரு என்னன்னா, உங்கள் ஏற்கனவே சாப்பிட்டது உன் உடம்புல இருந்து பசிச்சா மறுபடியும் சாப்பிட இல்லைன்னா சாப்பிடாதான் சொல்லியிருக்காரு. அதாவது ஏற்கனவே நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களோ உண்டது செரித்த பின் மீண்டும் சாப்பிட்றது தான் நல்லது. அதே தான் நம்ம மருந்தே உணவு, உணவே மருந்துன்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா மூலிகை தான் முக்கிய காரணம். இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆற்றலை நம்மளுக்கு தரக்கூடியது. இப்போது சிலது ரசாயனம் போட்டும் இவ்வளோ ஆற்றலை தந்துங்குது. அப்போது ரசாயனம் போடாதது எவ்வளோ ஆற்றலை தருன்றதை நீங்களே ஒரு விழிப்புணர்வோடு இருந்து தெரிஞ்சுக்கலாம். என்னோடய தாழ்மையான கருத்து என்னென்னா, விவசாயங்கிட்டேருந்து நேரடியாக நீங்களே போய் அந்த பொருளை பார்த்து அவங்க என்ன விலை சொல்கிறாங்களோ கொடுத்து வாங்குறது தான் சிறப்பு. இடைத்தரகராண்ட நம்பாதீங்க, அது எப்படி வருதுன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எந்த ஒரு விவசாயியுமே நேரடியாக போய் பார்க்கலாம். யாருன்னா வர தேவையில்லாம் சொல்ல மாட்டாங்க. நேராக போய் அவங்க பண்ணையை பார்த்துட்டு, அதுக்காக நம்ம இன்றைக்கி கோவிலுக்கு போகிற மாதிரி ஒரு நல்ல உணவை தேடி போகணுன்னா ஒரு விவசாயியை போய் தேடி பாருங்கள். அந்த மாதிரி நல்ல ஒரு பொருள் கிடைக்கும், வாங்குங்க. உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா, நான் இந்த அரிசிலாம் சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்களோட பிளட்டு ரிப்போர்ட்லேருந்து உங்களோட செயல்பாடுகள் எல்லாமே மாறும். இதுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு டாக்டர் கிடையாது. ஏன்னா ரிசர்ச் பண்ணி நாங்கள் இதை ஆய்வுபூர்வமாக கொடுக்குறது, எங்களோட அனுபவத்தில் இதை சொல்கிறது, இது எல்லாமே அனுபவம் தான். அதனால் வந்து நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடை வாங்கி கொடுங்க. அடுத்தது உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். இது மாதிரி ஒரு தொடர்பு விரிவடைஞ்சு போச்சுன்னா அப்போ என்னன்னா, விவசாயி வந்து உங்களுக்கு நேரடியாக கொடுக்கறதுனால இடைத்தரகர் இல்லாமல், அதாவது அதிகமான காசு இல்லாமல் உங்களுக்கு நேரடியான பொருளும் கிடைக்கும், அவங்க கூட ஒரு உறவும் கிடைக்கும், நட்பு நல்லா வளரும். அதனால் வந்து எப்படி நம்ம உழவே தலை, இந்த உலகத்தை இயக்கிறது அந்த உழவு தான் சொல்லிட்டு போயிருக்காரு வள்ளுவர். அது மாதிரி நாம் வந்து அந்த உழவு செய்கிறவங்கள நேரடியாக போய் வாங்கி அவங்களோட வாழ்வாதாரத்தையும் நம்மளோட நல்ல வாழ்வையும் வந்து செழிக்கட்டும் அப்படின்ற ஒரு கருத்தை தெரிவித்து சொல்லிக்கிறேன். நன்றி.
இது வந்து கருங்குருவியை வச்சு பண்ணியிருக்கோம். இதில் என்ன ஸ்பெஷல்னால், நம்ம வந்து எப்பவுமே ஒரு பிக் மீல் எடுக்கிறோன்னா அதில் வந்து லாஸ்ட்டாக வந்து பீடா எடுப்போம் நம்ம. அதுக்கு பதிலாக நம்ம இக்கட்டை எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி ஃபார்முலா தான் இது. ரைஸ் ஃப்ளார் வச்சு பண்ணியிருக்கோம். கருங்குருவி அது. இதில் வந்து வெத்தலை, கோகோனட்டு, அப்புறம் வந்து நாட்டு சர்க்கரை தான் ஸ்டஃப் பண்ணியிருக்கோம். இதுதான் இதோட ஃபார்முலா ஃபுல்லாக. That's all.
வணக்கம்ங்க. நாங்கள் செங்கல்பட்டில் நலம் விரும்பின்ற சிறுதானிய உணவகம் 4 வருஷமாக வச்சுட்டு இருக்கோம். நாங்கள் வந்து இந்த வாதம், பித்தம், கபம் இதை பேஸ் பண்ணி உணவுகளை மக்களுக்கு வழங்கிட்டு வரோம். பொதுவாகவே காலையில் எல்லாருக்கும் வாதம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் வாதத்தை கம்மி பண்ணுற உணவுகளாக நாங்கள் சமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். மதியம் பார்த்திங்கன்னா சன்லைட் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம எல்லார் பாடியிலையும் பித்தம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் பித்தத்தை கம்மி பண்ணுற உணவுகளாக செஞ்சு வழங்கிட்டு வரோம். ஸோ மாலையில் அதே மாதிரி தான் கபம் அதிகமாக இருக்கும். ஸோ கபத்தை குறைக்கும் உணவுகளாக செஞ்சு நாங்கள் வழங்கிட்டு இருக்கோம். நலம் விரும்பி செங்கல்பட்டில் இருக்குது. கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். உங்களுக்கு எதாவது தேவைன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணலாம், நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். நாட்டு சக்கரை நம்மளே செஞ்சு எடுத்துகிட்டு வரோம். டீ தூள் எல்லாம் நம்மளே செஞ்சு வைக்கிறோம். நிச்சயமாக நிச்சயமாக பண்ணலாம். Thank you.
இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை எல்லாம் நம்ம உள்ளூர் விவசாயிடம் இருந்தே குறைந்த விலையில நேரடியாக வாங்க இந்த வீடியோவில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாம் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சுட்டு வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நல்லா விசாரிச்சுட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.